நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் kalangarai ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். kalangarai சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறையில் சொல்லப்பட்ட நாற்பத்தி ஒன்பது விடயங்களை பற்றி தான் தொடர்ந்து ஒவ்வொரு தலைப்பாக ஒவ்வொரு காணொலியில பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா பொருளாதார கொள்கை, அது மட்டும் இல்லாமல் சிற்றூர்களில் பொருளாதார வளர்ச்சி அப்படின்ற மாதிரி இரண்டு தலைப்புகள் பத்தி தான் இதுல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா வந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு அடித்தளம் அப்படின்றது பொருளாதார வளர்ச்சி. எந்த ஒரு நாடு எந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு அந்த நாடு வந்து செழுமையான நாடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல உலக நாடுகளால் உற்று நோக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த பொருளாதார வளர்ச்சியை எப்படி செய்கிறோம் அப்படின்றதுதான் ஒரு பேசு பொருள், ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா வந்து உலகமயமாக பொருளாதாரத்தை நாங்கள் வளர்க்கிறோம் அப்படின்னு செய்வதை தாண்டி தன்னுடைய சொந்த மண்ணில் சொந்த வளங்களை வைத்து எப்படி பொருளாதாரத்தை நாங்கள் மேம்படுத்த போகிறோம் அப்படின்றதை தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு எடுத்துரைக்குது. அதாவது தற்சார்பு பொருளாதாரமே ஒரு நாட்டினுடைய சம வளர்ச்சிக்கு தேவையானது, அதுவே அந்த நாட்டிற்கும் நல்லது என்பதை தான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை வந்து போதிக்கிறது. ஆகவே வந்து பொருளாதார கொள்கையில அவங்க என்ன விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க, சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சியில நம்ம என்னென்ன மாதிரியான செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் செயல்படுத்தும் என்பதை பற்றியும் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய தேசமும் மக்களும் வந்து எதற்கும் எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் கையேந்துபவர்களாக வாழ்வது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆஹ் கேடான ஒரு விஷயம், கேவலமான ஒரு விஷயம். ஆகவே நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். நம்முடைய தேவைகள் என்ன, நம்முடைய வளர்ச்சிகள் என்ன என்பதை அந்தந்த நாட்டினரே தீர்மானிக்கக்கூடிய வகையில என்ன தேவையோ அதை செயல்படுத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி துணை நிற்கும் அப்படின்றதுதான் அவங்க முதல் ஒரு வாக்குறுதியா இதுல சொல்றாங்க. அதே போல தற்சார்பு பசுமை பொருளாதாரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தற்சார்பு பசுமை பொருளாதார கொள்கை தான் ஒரு தேசத்தினுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு அப்படின்னு யார் சொல்லியிருக்கா பாத்தீங்கன்னா அன்னை இந்திரா காந்தி அவர்கள் எடுத்துரைச்சிருக்காங்க. அண்ணல் காந்தியடிகள் என்ன சொல்றாரு அப்படின்னா, சுயராஜ்யம் தான் நம்முடைய கொள்கை அப்படின்றதை அவர் அன்றே போதித்து போயிருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு நமக்கு நினைவு கூர்றாங்க. இன்றைக்கு எல்லாமே தனியார் மையம், தாராள மையம், உலக மையம் அப்படின்னு மாறி நிற்பதுதான் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியினுடைய ஒரு மிகப்பெரிய சீர்கேடு அப்படின்றத நமக்கு எடுத்து சொல்றாங்க. ஆகவே அதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க பாருங்க. ஒரு நாட்டினரை எப்படி கப்பல் வழியில், அதாவது அன்று கப்பல் வழியில் வந்து வணிகம் செய்த ஒரு நாட்டினரை போராடி விரட்டி விட்டு இன்னைக்கு வந்து வானூர்தியில் வணிகம் செய்ய வருபவரை வா வா என்று கைகூப்பி அழைப்பதுதான் பொருளாதார வளர்ச்சியா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்துறாங்க. ஏன்னா அன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் கப்பல்ல வந்து வணிகம் செஞ்சாங்க. அதாவது வெள்ளைக்காரர்கள் கப்பலின் மூலம் வந்து வணிகம் செய்கிறேன் என்று நுழைந்து அவங்க நமக்கே ஆபத்தை ஏற்படுத்தினாங்க. அதனாலதான் போராடி அவர்களை ஒழித்து நம்ம சுதந்திரத்தை பெற்றோம். ஆனால் இன்னைக்கு கொள்ளைக்காரர்கள், அதாவது வெளிநாட்டு முதலாளிகளிடமிருந்து வானூர்தி மூலியமா வாங்க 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 எங்க நாட்டுல வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்னு நம்மளுடைய ஆட்சியாளர்களே, குறிப்பாக முதல்வர் போன்றோரே போய் உலக நாட்டினுடைய அந்த பொருளாதாரத்தை ஈர்த்து வருகிறேன் என்ற பெயர்ல இன்னைக்கு வந்து அவங்கள வா வான்னு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதுதான் பொருளாதார வளர்ச்சியா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை தான் இந்த இடத்துல எழுப்பியிருக்காங்க. ஆகவே மக்கள் நீங்க இந்த இடத்துல மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். தனியார் மயமாக்குதல், தாராளமயமாக்குதல், உலகமயமாக்குதல், இதை தான் முதல்ல நாங்க எதிர்ப்போம். இதுதான் எங்களுடைய இத எங்களுடைய இந்த பொருளாதார வளர்ச்சியை தாரவாக்கின்ற வேலைதான் இது. ஆகவே இதை நாங்கள் முற்றிலும் ஒழிப்போம் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறையில சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம். என்ன சொல்றாங்கன்னா, நீர்வளம், நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு வளர்ச்சியை தான் நாம் தமிழர் கட்சி அரசு முன்னெடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உறுதியாக இந்த இடத்துல அவங்க பதிவிடுறாங்க. அதே போல பெருந்தலைவர் காமராசர் அவர் கேட்ட ஒரு கேள்வி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, பெருந்தலைவர் காமராசர் சொல்றாரு, ஏன்பா சாப்பாட்டுக்கு கூடவா வெளிநாட்டுல கையேந்திர, உணவுக்கு ஊரா நாட்டுல கையேந்திரதுக்கா நம்ம வந்து போராடி சுதந்திரத்தை பெற்றோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து காமராஜர் அவர்கள் கேட்டிருக்காரு. நம்ம கிட்ட இருக்கோ இல்லையோ, கூழோ கஞ்சியோ இருக்கிறத சாப்பிட்டுட்டு நம்ம உயிர் வாழ்றதுதான் நமக்கும் நல்லது, நம்ம நாட்டுக்கும் நல்லது அப்படின்றத அன்னைக்கே திரு காமராஜர் அவர்கள் பேசியிருக்கிறார் என்பதை உதாரணத்துக்கு இதுல குறிப்பிட்டிருக்காங்க. வெனிசுலா அதிபர் சாவேஸ் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, வெனிசுலா நாட்டினுடைய அதிபராக சாவேஸ் பொறுப்பேற்றவுடன் அவங்க செய்த முதல் வேலை என்ன அப்படின்னா, தற்சார்பு பொருளாதார கொள்கை, இதை வைத்துதான் அவங்க வந்து அந்த நாட்டையே கையாண்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. மண்ணின் வளங்கள் அனைத்துமே மக்களுக்கானது என்பதை அவங்க முடிவு எடுத்துதான் செயல்படவே தொடங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு இன்னைக்கு பெட்ரோல் விற்று கொண்டிருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. ஆகவே அந்த நாடும் அந்த மக்களும் சொந்த பொருளாதாரத்தில் இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் அவங்க தற்சார்பு பொருளாதார கொள்கையை கையில் எடுத்ததுதான் என்பதை உதாரணமாக இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல ஜப்பான் நாட்டுல வந்து ஹீரோஷிமா நாகசாகி அப்படின்றது மேல அமெரிக்கா அணுகுண்டு வீசிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த பேரழிவுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பிற நாடுகளிடம் அவங்க வந்து கையேந்தாமல் தன்னுடைய மண்ணினுடைய வளத்தையும் அதே போல மக்களினுடைய உழைப்பையும் மட்டுமே நம்பி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அவங்க கடுமையாக உழைச்சி பொருளாதாரத்தை வளர்த்தெடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகத்தின் வல்லாதிக்க நாடுகள்ல ஒன்றாக இன்னைக்கு ஜப்பானை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்றது அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆகவே இதையெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோல் மாடலாக எடுத்து செயல்பட வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை இத்தனை உதாரணங்கள் நமக்கு எடுத்துரைக்குது. அதே போல நாம் தமிழர் அரசு வந்தா என்னங்க செய்ய போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கு அவங்க தெளிவான விடயத்தை கொடுத்திருக்காங்க. என்னன்னா, தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை கொள்கையாக வைத்துதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை இருக்கு, அதே போலதான் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடும் இருக்கும் அப்படின்றத உதாரணமாக சொல்றாங்க. அதே போல எல்லா வளங்களையும் வைத்துக்கொண்டு நாம் நாடு எதுக்கு பிற நாட்டிடம் போய் கையேந்தி நிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கிறாங்க. இதை நாங்க அவமானமாக கருதுறோம், அதனால தற்சார்பு பொருளாதார கொள்கையை முன்னெடுக்கிறோம் அப்படின்றாங்க. அதே போல கிராமங்களிலிருந்து மண் சார்ந்த கிராம தொழிலை நாங்கள் வளர்த்தெடுப்போம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியையும் கொடுக்குறாங்க. அதில் தான் ஒரு தேசத்தினுடைய முழுமையான வளர்ச்சி என்பது சம விகிதத்தில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவர்கள் இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல தொழிற்சாலை மட்டுமே போதாது. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன சொல்றாங்க பண்றாங்க அப்படின்னா தொழிற்சாலைகளை அமைக்கணும். அதாவது மிகப்பெரிய தொழிற்சாலைகளை நகரங்கள்ல அமைப்பது மட்டுமே ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு போதுமானது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது மட்டுமே போதாது என்பதுதான் நாம் தமிழர் கட்சி சொல்றாங்க. அதாவது இப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே சம அளவுல வளர்ந்தாதான் அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி. அதை விட்டுட்டு ஒரு பகுதி மட்டுமே அதிகமாக வீங்கிக்கிட்டே போனா அது வந்து பாத்தீங்கன்னா வீக்கம், அது வந்து பாத்தீங்கன்னா தேவையற்ற சிதை அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே போல நகரத்துல மட்டுமே தொழிற்சாலைகள், தரமான கல்வி, தரமான மருத்துவம் அப்படின்னு வளர்த்து விட்டோம்னா இது வந்து ஒரு வித வீக்கம். இதனால வந்து நம்ம தேசம் வந்து சம விகிதத்தில் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சியை அடைய முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை இவ இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல தரகு அரசு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, அனைத்துமே தனியார் மயம் அப்படின்றீங்க, அரசு போக்குவரத்து தனியார், மருத்துவமனை தனியார், கல்வி தனியார், அஹ் குடிநீர் தனியார், மின் தனியார், இப்படின்னு எல்லாத்துக்குமே தனியார் தான் அப்படின்னா அப்ப அரசு என்ன வேலை செய்யுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை கேக்குது. அப்போ கை கட்டி லஞ்ச லாவண்யம் வாங்குவது, அமைதியாக இந்த தனியார் வேலை செய்வதை வேடிக்கை பார்ப்பதுக்கு தான் இந்த தரகு வேலை, தரகர் வேலை பார்ப்பதற்கு இந்த அரசாங்கம் தேவையா அப்படின்ற ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு கேள்வியை, மக்கள் கேட்க வேண்டிய கேள்வியை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை இதில கேட்டிருக்காங்க. இந்த நிலையை நாங்கள் முற்றிலுமாக மாற்றி அமைப்போம், பசுமை தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுப்போம் என்பதை இவங்க ஒரு முழு மூச்சாக சொல்றாங்க. அதே போல சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி, இதுல இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு அரசு தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னா அதற்கு முதல்ல கிராம பொருளாதார வளர்ச்சி தான் முக்கியம் அப்படின்றத சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் கிராம பொருளாதார வளர்ச்சியில் தான் அதிக கவனத்தை செலுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க முதல்லயே முன்வைக்கிறாங்க. தற்சார்பு பொருளாதாரம், அதாவது ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை சம விகிதத்துல வளர்த்தெடுக்க வேண்டும் அப்படின்னா எண்பது விழுக்காடு மக்கள் வாழ்கிற கிராமப்புறத்தை தான் மேம்படுத்தாமல் வளர்த்தெடுக்க முடியாது அப்படின்ற ஒரு உண்மையை உடைக்கிறாங்க. வெறும் நகர்மயத்தை மட்டும் வளர்த்தெடுக்கிறோம் அப்படின்னா அது மட்டும் வளர்ச்சி ஆகாது. எண்பது சதவீதம் கிராமப்புறத்தை வளர்த்தெடுத்தால்தான் சமவிகித வளர்ச்சி பொருளாதாரத்துல அடைய முடியும் அப்படின்றாங்க. இங்கு ஸ்மார்ட் சிட்டி இருக்கிறதே தவிர ஸ்மார்ட் கிராமங்கள் அப்படின்ற ஒரு திட்டம் இல்லை. ஆகவே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இதனை செயல்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. கிராமத்தில் வசதிகள் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் கிராமங்களை விட்டு வெகு தூரம் நகர்ப்புறத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா தரமான கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். இதனால நகரம் பிதுங்கி வழியுது அப்படின்றதும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க எடுத்துரைக்கிறாங்க. அதே போல சம அளவில் வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷய விடயத்தை பேசுறாங்க. என்னன்னா சம வளர்ச்சி கிராமப்புறங்களோடு நகர்மய புறங்களும் வளர்வதற்குரிய அளவுல சம வளர்ச்சியில முழுமையாக தங்களுடைய செயல்பாட்டு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்றத சொல்றாங்க. கிராமத்தை நோக்கி அப்படின்ற ஒரு தலைப்பு சொல்றாங்க. என்னன்னா மக்கள் கிராமப்புறங்களிலிருந்து நகரத்தை நோக்கி செல்வதன் மூலம் கிராம மக்களுக்கே அதுல இருக்கக்கூடிய அந்த கலைகள், பண்பாடு, வாழ்வியல் முறை அனைத்துமே சிதைக்கப்படுது அப்படின்றதா உண்மை. ஏன் அப்படின்னா இதே நம்ம ஊர்ல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கக்கூடிய அதாவது ரோட்டு ஓரத்துல கா கீரை விளையும், அதை பறிச்செல்லாம் கழுவி நம்ம சாம்பார் வச்சோ இல்லை கீரை கடைஞ்சோ திம்போம். இதே வந்து நம்ம அந்த இடத்த விட்டு இங்க வரும்போது அதே கீரை வந்து ஒரு கட்டு முப்பது ரூபான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல விற்கப்படுது. அப்ப அதை வாங்கி நம்ம சாப்பிட்றோம். அதே போல அங்க இருக்கும்போது இயற்கையாக நம்ம விளைவிக்கிற காய்கறி, அங்க கிடைக்கக்கூடிய என்ன உணவு கிடைக்குதோ அதை நம்ம இயற்கையா சாப்பிட்டுட்டு இருப்போம். இங்க எல்லாமே மாறி நம்ம விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு மாறுது. ஆகவே அது மட்டும் இல்லாம ஊர்கள்ல இருக்கும் போது அவங்க ஒரு கலை, பண்பாடு, அதாவது கிராமத்துக்கு உரிய அந்த பண்பாடு எல்லாமே சிதைக்கப்படுது அப்படின்ற விஷயங்களை இவங்க சொல்றாங்க. அதனால் பண்பாட்டு பெருமைகளை மீட்டெடுக்கவும் பாரம்பரிய தொல்குடி வேளாண்மையை பாதுகாத்திடவும் அவர்களது வாழ்விடத்திலேயே அனைத்து வசதிகளையும் நாங்கள் செய்து கொடுக்க வேண்டியது அரசின் தலையாய கடமை என்பதை உணர்ந்து நாம் தமிழர் கட்சி அப்படி செயல்படும் அப்படின்றாங்க. இதனால கிராமப்புற மக்கள் அவர்களினுடைய வாழ்விடத்திற்கு அருகிலேயே வந்து பாத்தீங்கன்னா தரமான கல்வி, மருத்துவமனை, வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் நாங்கள் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் உருவாக்கி கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல எடுத்து சொல்றாங்க. அடுத்து வேலை வாய்ப்பு, வேளாண்மை, ஆடு மாடு வளர்த்தல், மீன் வளர்த்தல், கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், ஆஹ் தேனி வளர்த்தல், அதே போல பாய் பின்னுதல், அதே போல கட்டில் பின்னுதல், பானை செய்தல், நெசவு தொழில் செய்தல், அப்புறம் இந்த மாதிரியான வேலைகளை எல்லாமே நிறுவனமயமாக்கி இதை வந்து அரசு பணியாக மாற்றுவோம் அப்படின்றாங்க. கிராமங்களினுடைய பெரும்பான்மையான வேலைகள் இதுதான். இது எல்லாத்துக்குமே ஒரு நிறுவனத்தை அமைத்து கொடுத்து அவர்களை எல்லாம் அங்க வந்து பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகளாக வேலை செய்ய நாங்க ஆஹ் மாற்றிடுவோம் அப்படின்றாங்க. அப்ப இதை விட மிகப்பெரிய வளர்ச்சி வேற என்ன இருக்கு இந்த தமிழ்நாட்டுல அப்படின்றது இருக்கு இல்லையா? ஆமா, இப்போ நான் வேளாண்மை செய்யறேன் அப்படின்னா அந்த வேளாண்மைக்கு அருகிலேயே எனக்கு என்ன வேளாண்மை செய்யறேனோ, உதாரணத்துக்கு நான் ஒரு தக்காளி விளைவிக்கிறேன்னா அதுக்கு பக்கத்துலேயே ஒரு தக்காளி ஃபேக்டரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அது வளர்ச்சி தானே. நான் அந்த இடத்துல அரசு வேலை பார்க்கக்கூடிய அளவு என்னுடைய பொருளாதாரத்துல ரீதியா என்னுடைய குடும்பமும் வளர்ந்துரும், இந்த நாட்டும் சம அளவில் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்துரும் அப்படின்றதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை இந்த இடத்துல தெளிவாக உணர்த்துகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல கிராம தொழில்கள் என்னன்னா மண்பானை செய்வது, ஆஹ் தச்சு வேலை செய்வது போன்ற பாரம்பரிய தொழில்கள் எல்லாம் வந்து இதே போல நிறுவனமாக்கப்பட்டு தொழிற்சாலைகள் தொடங்கப்படும் அப்படின்றாங்க. அந்த வேலைப்பாடுகள் தொடர்பான மாதிரி புத்தகங்கள்லாம் வடிவமைக்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம ஒப்பந்தத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பொருட்கள் அவர்கள் தயாரித்து அதை வந்து விற்கலாம் அப்படின்ற ஒரு அரசாங்கத்திடம் விற்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர்கள் சொல்றாங்க. அதே போல நெசவு தொழில், ஒரு நெசவு ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யும் வேலை என்பதை மாற்றி அதனை விரிவுபடுத்தி நெசவு சோலை தொடங்கப்படும் அப்படின்றாங்க. அனைத்து மக்களுக்கும் பணிபுரியக்கூடிய பயிற்சி வேலைகளுக்கான அந்த மூலப்பொருட்கள் எல்லாமே வழங்கி நெசவு தொழிலை நாங்கள் வளர்த்தெடுப்போம் அப்படின்றாங்க. பொருட்களை சந்தைப்படுத்துகிற வேலையை அரசு செய்யும். ஆகவே இப்படி மக்களின் வாழ்விடங்களிலேயே அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் உருவாக்கி கொடுக்கும் என்பதை உறுதியாக இந்த இடத்துல எடுத்து சொல்றாங்க. அது போல இதுதான் நமது திட்டம் அப்படின்றத முழுமையா உங்களுக்கு விளக்குவதற்கு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. சிற்றூர்களின் பொருளாதாரத்தை வளர்க்காமல் நகரமயமாக்குவதை தடுக்க முடியாது அப்படின்றாங்க. நகரமயமாக்குதலை தடுக்காவிட்டால் நாடு முழுமையான வளர்ச்சி அடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதனால் மக்களின் வாழ்விடத்திலேயே இருக்கிற வளங்களை கொண்டு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி அதை பெருக்கி சிற்றூர்களின் பொருளாதாரத்தை நம்ம மீட்டெடுப்பதன் மூலம் நாம் தமிழர் கட்சி ஆஹ் இதுல அதிக கவனம் செலுத்தி அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கமாக செயல்படும் அப்படின்றத இவங்க இதுல சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் மக்கள் நகரங்களை நோக்கி படையெடுப்பது அப்படின்றது இது தானாக குறைந்துவிடும், தடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவர்கள் தங்களுடைய ஆட்சி வரையறையில உறுதியாக இந்த விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. ஆகவே பொருளாதார கொள்கையிலும் எந்த அளவுக்கு கட்டமைப்பு உயர்த்தப்படும் அப்படின்றத இதை விட தெளிவாக, இதை விட மேம்பட்டு எந்த ஒரு அரசாங்கத்திலும் குறிப்பிட முடியாது அப்படின்றது இந்த விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஆகவே இப்ப யோசிச்சு பாருங்க, மாற்று பொருளாதாரம் எந்த அளவுக்கு நம்மை வளர்ச்சி பாதையில கொண்டு போகும். ஆனா இப்ப இவங்க செய்யக்கூடிய இந்த லஞ்ச லாவண்யம், உலகமயமாக்கக்கூடிய இந்த பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது நாம் மீண்டும் கொள்ளைக்காரனிடம் அடிமைப்பட்டு கிடக்க வேண்டிய சூழ்நிலையை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால நிச்சயமாக நன்றாக உணர முடிகிறது அப்படின்றது தான் இந்த விடயங்கள் மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆகவே நம் மண்ணை நேசிக்கக்கூடிய, நம் தமிழ் மக்களை நேசிக்கக்கூடிய, தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறையில் சொல்லப்பட்ட அனைத்து விடயங்களையும் எப்படியாவது மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். நன்றி.